மழை காலங்களில் துணி காய போடுறதுக்கு இனிமேல் கவலையே படாதீங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கூடை இருக்கா, இதை வச்சு நீங்கள் வந்து சூப்பராக காய போடலாம். இனிமேல் கொடி கயிறே தேவையில்லைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான நியூவான கிச்சன் டிப்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan Kitchen. First tip பார்க்கலாமா? இது ஒரு ரொம்பவே சிம்பிளான ட்ரிக்கு. இந்த ட்ரிக்கை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம சின்ன பிள்ளைங்க ஃபோட்டோ இல்லை அப்படின்னா நம்ம வயசான நம்ம தாத்தா பாட்டி ஃபோட்டோ, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ரேரான ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம தொலைச்சிட்டோம் இல்லை இது வந்து வீணாக போயிடுச்சு அப்படின்னா அவங்க ஞாபகார்த்தமாக எதுவுமே இருக்காது அப்படின்னு நினைக்கையில இந்த மாதிரி செல்லோ டேப் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து அந்த ஃபோட்டோவில் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செல்லோ டேப் ஒட்டுறதுனால அதில் வந்து தண்ணியோ ஏதாச்சும் பட்டுச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஃபோட்டோ அப்படியே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த ரேரான ஃபோட்டோஸ் ஒரு பீஸ் தான் இருக்குது அப்படிங்கையில இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தொடப்பம் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரே ஒரு இதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன நரம்பு மாதிரி நம்ம தொடப்பத்தில் உள்ளதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம துணி கிளிப் இருக்கு இல்லையா, அதில் வந்து இதை ரெண்டாக மடக்கி இதில் வந்து வச்சுக்க போகிறோம். ஸோ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த நரம்பு மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து ரெண்டாக மடக்கி இந்த மாதிரி கிளிப்பில் வச்சுக்கலாம். இது எதுக்கு நம்ம இப்படி செய்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஊசி நூல் கோக்குறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம். அதுக்கு ஒரு சிம்பிளான ட்ரிக்காக தான் இது இருக்கும். ஸோ பாருங்கள், நான் வைக்கிற மாதிரி வச்சுட்டு இப்போ ஊசி நூல் எடுத்துக்கலாம். இப்போ நூலை வந்து நம்ம அந்த மடக்கி வச்சோம் இல்லையா, அதில் உள்ள ஒரு சின்ன ஹோல்குள்ளே நீங்கள் வந்து இதை விட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த ஊசியை அந்த நம்ம தொடப்பத்தில் வந்து நம்ம இது பண்ணையில் இந்த நூல் வந்து நம்மளுக்கு ஊசியோடு சேர்ந்து வந்துடும். ஸோ ரொம்பவே ஈஸியாக நம்ம ஊசி நூல் கோத்துடலாம். ஸோ வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த ட்ரிக் ரொம்பவே யூஸாக இருக்கும். நம்மளுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம கோத்துடலாம். ஸோ ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் இந்த மாதிரி வடிதட்டெல்லாம் வைப்போம் இல்லையா, அந்த வடிகரண்டியை வைப்போம் இல்லையா, அப்போதைக்கு வந்து டக்கு டக்குன்னு கீழே விழுந்துடும். ஸோ அதுக்காக ஒரு சிம்பிளான ட்ரிக் தான். இந்த மாதிரி ஸ்பூனை வச்சுட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது விழுகாது. எப்போதுமே இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் நீங்கள் வடிகட்டி வச்சு நீங்கள் வடிகட்டவோ இல்லை மாவு சலிக்கவோ போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரிசல்ட்டும் கொடுக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லிக்விட் கவர்ஸ் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்மள்ட்ட நிறையாவே வீணாக தான் போகும். ஸோ அதை வந்து ஒரு சின்ன ரீயூஸ் ஐடியா தான். இதில் உள்ள மேலே உள்ள பார்ட்ஸை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் கட் பண்ணலாம். இது ஒரு சிம்பிளான பேசிக்கான ட்ரிக்காக தான் இருக்கும். இப்போ அந்த சைடு இருக்க அளவுக்கு இந்த சைடும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சரிசமமாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து உள்வாக்கில் நம்ம வந்து மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டு ஸ்டாப்லர் பின்னை போட்டு ஒரு பின் மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நான் பண்ணுறது பார்த்தா உங்களுக்கு புரியும். இது எதுக்கு நீ ஃபோல்ட் பண்ணுற, அதை வந்து நீங்கள் ரெண்டாவே கட் பண்ணி போட்டுடலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் உங்களுக்கு தோணும். அது எதுக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி மடக்கி வைக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அந்த பேக் வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஸோ அதுக்காண்டி தான் நம்ம உள்ளே மடக்கி வச்சு நம்ம பின் அடிக்கிறது.
இப்போ வந்து ரெண்டு சைடுமே பின் போட்டுக்கலாம். இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் எதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா நம்ம வீட்டில் சோப்பெல்லாம் நம்ம எக்ஸஸாக வாங்கி வச்சுருப்போம். பாத்திரம் தேய்க்கிற சோப்பு, நம்மளுக்கு குளிக்கிற சோப்பு, துவைக்கிற சோப்பு, ஷாம்பு, சீயக்காய், ஸோ இதெல்லாம் நம்ம எக்ஸஸாக வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி நம்மளுக்கு பக்கத்தில் நம்ம வச்சுக்கலாம். அதாவது பாத்ரூம் ஏரியாவுக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம். ஏன்னா டக்குன்னு காலி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ட்ரிக்கை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப நாள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க குக்கர்லேயோ இல்லை பாத்திரத்துலையோ பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரைங்க இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க கோல்கேட் இருக்குமே நம்ம ப்ரஷ் பண்ணுறது, அந்த கோல்கேட் பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி நான் வச்சுக்கிறேன். இது கூடவே ஒரு ஆஃப் தக்காளி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இது கூட கொஞ்சமாக சோடா மாவு இருக்கும் இல்லையா, ஆப்பச்சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா அந்த தக்காளியை வச்சு நல்லா ரப் பண்ணுங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். தக்காளி வந்து நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷான தக்காளியாக வேண்டாம், நம்மளுக்கு சும்மா அடிப்பட்ட தக்காளி, அழுகி போன தக்காளிலாம் இருக்கும் இல்லையா, அதை இனிமேல் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் தூக்கி போட்டுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இதை மட்டும் வச்சு நீங்கள் ரப் பண்ணையிலேயே நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி அந்த அழுக்கெல்லாம் போகும். ஸோ இப்போ இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. ஊற விட்டு நீங்கள் சும்மா கையை வச்சு நீங்கள் லைட்டாக அழுத்தி பார்த்தாவே நல்லா உங்களுக்கு வந்து அந்த கரை ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகி வரும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பாத்திரங்கள் அடியில் ரொம்ப நாள் யூஸ் பண்ண பாத்திரங்கள் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு நான் லைட்டாக தேய்ச்சி எடுத்துகிட்டு கழுவிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளவோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி கிளாஸஸில் வந்து தண்ணியோ பாலோ வந்து நம்ம இன்னொரு கிளாஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணையில் நம்மளுக்கு சிந்தாமல் பண்ண முடியாது. ஸோ இதுக்கு ஒரு சிம்பிளான ட்ரிக் தான். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கிளாஸ்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண நினைக்கிறீங்களோ அதில் வந்து ஸ்பூனை இந்த மாதிரி வச்சுட்டு மெதுவாக நீங்கள் தண்ணியை இன்னொரு கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா சிந்தாமல் ஈஸியாக நம்மளுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். மறந்துடாமல் இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டு சோப்புலாம் இருக்கும் இல்லையா, இதை வந்து தூக்கி போடாமல் ஒரு சிம்பிளான யூஸ் தான். இதை வந்து நீங்கள் இந்த கதவுல உள்ள அந்த இதுலலாம் வந்து நம்ம தடவிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கதவு வந்து இந்த மழை நேரங்களில் இழுத்து சாத்திருக்க முடியாது. ஸோ அது வந்து நம்மளுக்கு ஈஸியாக ஆயிரும். அதே போல் கதவு சாத்தையிலேயே நம்மளுக்கு சத்தம்லாம் வரும் இல்லையா, இந்த மாதிரி பண்ணையில் உங்களுக்கு சத்தம் வந்து வராது. விண்டோஸ்லேயே இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா இந்த மாதிரி நான் வந்து ஒரு எம்டி பேப்பர் எடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் இதை விட நீங்கள் பெரிய பேப்பரும் எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஷாம்பு வந்து ஃபுல்லாகவே இதில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஒரு சைடு மட்டும் அப்ளை பண்ணாவே போதும். ரொம்பவே சிம்பிளான ஹேக்காக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ அது ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விட்டுருங்க. ஒரு சைடு அப்ளை பண்ணாவே போதும், ரெண்டு சைடும் நீங்கள் அப்ளை பண்ண வேணாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விட்டுட்டு இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா ஹேண்ட் வாஷாக தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம எங்கேயாவது ட்ராவலிங் பண்ணி போகிறோம், அப்போதைக்கு நம்ம சாப்பிடையில கட்டாயம் வந்து நம்ம ஹேண்ட் வாஷ் போட்டு கை கழுவியே ஆகணும் அப்படின்னு இருக்கையில் நீங்கள் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நார்மலாக ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கும் இதில் வச்சு நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நம்மளுக்கு ஹைஜீனிக்காக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி நம்மளும் சொல்லி கொடுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இதில் ஒரு ஷீட்டு மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நான் ஹேண்ட் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இந்த யூஸ்ஃபுல்லான ட்ரிக்கை நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட தாட்ஸை என்னோட கமெண்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் ஹேண்ட் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் எனக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இது வரைக்கும் என்னை ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு வர என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு thank you so much. அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கூட நம்ம வீட்டில் இருக்கும். நம்ம பிள்ளைங்க சின்ன வயசில் இருக்கையில் இந்த மாதிரி கூட நிறைய நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி கூடையை வந்து நம்ம இந்த மழை நேரத்தில் எப்படி துணி காய போடுறது தான் நம்ம ஒரு சிம்பிளான ட்ரிக்கு. இந்த ட்ரிக்கில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் நூலோ அரிசி பிரிக்கையில் வரும் இல்லையா ஒரு நரம்பு, அந்த நரம்போ இல்லை நீங்கள் வேறு ஸ்ட்ராங்கான கயிறாக எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து இந்த மாதிரி நூலில் உங்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மிஷினில் போடுற துணி வந்து அந்தளவுக்கு வெயிட் இருக்காது. அதனால் நம்ம சின்ன துணியாக போடுறதுனால இதே போதும் அப்படிங்கிறனால நான் ரெண்டு இதாக போட்டு நான் வந்து இதை எடுத்துக்கிட்டேன். இப்போ டெமோவுக்கு மட்டும் நான் ஒன்றே ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். அடுத்து வந்து நான் ஃபுல்லாக செஞ்சுட்டு வீடியோவை ஃபுல்லாக காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இது நாட் போட்டு ரெண்டு நாட் போட்டு இந்த மாதிரி கட்டிக்கோங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம அந்த கூடையில் கட்டி எடுத்துக்க போகிறோம். பக்கத்தில் பக்கத்தில் கட்டிக்கிட்டாலும் ஓகே, இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தூரம் விட்டு இடைவெளி விட்டு கட்டிக்கிட்டாலும் ஓகே. ஸோ இந்த மாதிரி கிளிப்ஸை வந்து நிறையா நீங்கள் போடுறதுனால நம்மளுக்கு வந்து நிறைய துணிகள் காய வைக்க முடியும். இல்லத்தரசிகளுக்கு இந்த மழை நேரத்தில் பெரிய சேலஞ்சாக இருக்கிறது அப்படின்னா நம்மளுக்கு துணி காய வச்சு எடுக்கிறது தான். ஸோ இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நான் வந்து ஃபுல்லாகவே கட்டி எடுத்துட்டேன். நான் வந்து நிறையவே கேப் விட்டு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு துணிக்கு இன்னொரு துணிக்கு கொஞ்சம் கேப் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்மளுக்கு காஞ்சி வரும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தொட்டி கம்பி நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நம்ம எல்லா கிளாத்ஸையும் இந்த மாதிரி இந்த கிளாத்ஸ் பிரிண்ட்ஸில் வந்து நம்ம மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஃபேனுக்கு அதுக்கும் ஈஸியாக காஞ்சி வந்துடுங்க. மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.
பேக்ஸ்லாம் இருக்கும், துணி பேக்லாம். இதை வந்து ஒரு சின்ன ரீயூஸ் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு சைட்லுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து இது ஒரு ஹேங் பண்ணுற பவுச் மாதிரி நம்ம செய்ய போகிறோம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிட்டு இதில் உள்ள ஒரு ஹேண்டிலையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பக்கம் உள்ள ஹேண்டில் கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக கிடைக்கும். ஸோ ஒரு பார்ட்டை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நான் பின் அடிச்சுக்கிறேன். உங்கள் வீட்டில் தையல் மிஷின் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு தையல் கூட போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். எனக்கு வந்து பின் பண்ணிக்கிறதே ஓகே தான். உங்களுக்கு தையல் மிஷின் இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் கையாலே ஊசி நூலால் தச்சுக்கிறேன் அப்படின்னாலும் தச்சுக்கலாம். ஏன்னா இது ஒரு துணி பேக் தானே. ஸோ அதனால ஈஸியாக நம்ம வந்து தச்சுக்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அது மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு பார்ட்டை எடுத்து இந்த மாதிரி மடிச்சு வச்சுக்கிறேன். ஸோ இதில் வந்து ரெண்டு பார்ட்டாக கிடைக்கும். மேலே ஒரு பார்ட்டிஷன், கீழே ஒரு பார்ட்டிஷனாக கிடைக்கும். ஸோ இது ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம துணி பையை நம்ம வந்து மடிச்சு மடிச்சு மேலே வைப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொன்றும் நீங்கள் ரீயூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். நடுவில் வந்து இந்த மாதிரி பின் போட்டுக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரெண்டு பார்ட்டிஷனாக பிரியும். ஸோ இது வந்து நடுவில் வந்து போட முடியாததுக்கு பின்னை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு கீழே வந்து ஒரு சில்வர் பிளேட் வச்சு அடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நார்மலாக பின் விழுந்துரும். பின்னு தான் போடணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஊசி நூலால் வச்சு தச்சா கூட உங்களுக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து இதை க்ரியேட் பண்ணிட்டோம். ஒரு சாதாரண பேக்கை வந்து நம்ம மடிச்சு மடிச்சு வைக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம எங்கேயாச்சும் ஹேங் பண்ணிவிட்டு இதில் நம்மளுக்கு என்னென்ன தேவையோ சீப்பு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்து நம்ம இதில் வச்சுக்கலாம். இல்லை பிள்ளைங்களோட things, rubber band, hair pin, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் தொலைஞ்சு போகிறதே நம்ம வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் கழுவுறது நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா இந்த வாட்டர் பாட்டில்ஸோட இந்த வாய்ப்பகுதி வந்து சின்னமாக இருக்கும். இதில் வந்து நம்ம எதையுமே உள்ளே வச்சு கழுவ முடியாது. ஸோ இந்த மாதிரி ப்ரஷ்ஷை கூட நம்ம வந்து வச்சு கழுவ முடியாது. ஸோ இதுக்கான ஒரு சிம்பிள் டிப்பு தான். இதுக்கு வந்து ஒரு அப்பள இடிக்கு இருக்கும்ல நம்ம வீட்டில், அதை வந்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து இதில் சுருட்டிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக வந்து கழுவுனீங்க, எப்படி நம்ம ப்ரஷ் போட்டு கழுவுமோ அதே மாதிரி கொஞ்சமாக லிக்விட் ஊற்றிட்டு கழுவுனீங்க அப்படின்னா ஈஸி அண்ட் சிம்பிளாக உங்களுக்கு க்ளீன் ஆயிருங்க. ஸோ சூப்பரான டிப்ஸ் மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு லிக்விட் ஊற்றி நல்லா நான் வாஷ் பண்ண போகிறேன். ஸோ வாட்டர் பாட்டில்ஸ் மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஆயில் கேன்ஸ் கூட இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து இந்த வாய்ப்பகுதி சின்னதாக இருக்குது, நம்மளால் கை விட்டும் கழுவ முடியாது, உள்ளே வந்து பாஞ்சஸையும் போட்டு கழுவ முடியாது, நம்மளுக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்காது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மஸ்ட் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து என்னோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் உங்களுக்காண்டி நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னா, நம்ம வீட்டில் வந்து மீன் சமைச்சோம் அப்படின்னா நம்ம என்னதான் சாப்பிட்டு முடிச்சுட்டு கையை கழுவுனாலுமே நம்மளுக்கு வந்து அந்த மீனோட ஸ்மெல் இருக்க செய்யும். மீன் அலசிட்டு வந்தாலுமே அந்த கையில் நம்ம லிக்விடோ இல்லை வேறு எதுவுமே நம்ம போட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னா லைட்டாக அந்த மீனோட ஸ்மெல் இருக்க தான் செய்யும். அதுக்கு வந்து ஒரு சிம்பிளான டிப்பு தான். இந்த மாதிரி புளி கொஞ்சமாக எடுத்துட்டு அதில் கொஞ்சோண்டு தண்ணி அப்ளை பண்ணிட்டு நல்லா கையில் நல்லா தேய்ச்சி ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த மீன் கவுச்சி அந்த ஸ்மெல் எதுவுமே இருக்காதுங்க. மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. மீனோ சிக்கனோ எது அலசினாலுமே சரி, கடைசியாக இந்த மாதிரி புளி போட்டு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கை வந்து ஸ்மெல் இல்லாமல் கவுச்சி வாசனை அடிக்காமல் இருக்குங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த டிப் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட்டுங்க. இந்த டிப்ஸ் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், ஆனால் நம்ம அதை வந்து முறையாக செய்ய மாட்டோம். அது என்ன அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு இடத்துக்கு நம்ம கிளம்ப போகிறோம், அங்கே போய் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம், ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா மொதல் விஷயம் நம்ம கிச்சனில் பார்க்க முடியாது நம்மளோட மிக்ஸி ஜார் தாங்க. அதில் வந்து நம்ம எப்பயும் போல் நம்ம அப்படியே போட்டு கழுவி வாஷ் பண்ணி வச்சுட்டு அப்படியே போட்டுட்டு போயிடுவோம். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பிளேடு வந்து நம்மளுக்கு சுத்தவே சுத்தாது, ரொம்ப டைட் ஆகிடும். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்மள்ட்ட எத்தனை ஜார்ஸ் இருக்கோ அத்தனை ஜார்ஸ்க்கும் இந்த மாதிரி வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எத்தனை நாள் கழிச்சு வந்தாலுமே நமக்கு அந்த பிளேடு வந்து மக்கர் பண்ணாது. ஸோ மாஸ்டர் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச டிப்ஸ் தான். இருந்தாலுமே நம்ம ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம ப்ரீகாஷனாக செஞ்சு வைக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட்டுங்க. மாஸ்டர் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு வந்து இந்த மாதிரி நிறைய நம்ம வீட்டில் வந்து இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு கவர்லையோ ஒரு பாக்ஸ்லையோ நம்ம வந்து போட்டு வைக்கிறோம். இது வந்து ஒவ்வொன்றா நம்மளுக்கு கீழே விழுந்து மிஸ் ஆக செய்யுது. அதுக்கு வந்து ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத ரப்பர், அதாவது குக்கரில் போடுவோம்ல அந்த கேத்கட்டு, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இதில் வந்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிஸ் ஆகவே ஆகாது. நீங்கள் துணி காய போடையிலுமே வந்து இது கையோட எடுத்துகிட்டு போகலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்துல ஹேங் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் துணி எடுக்க போயிலையுமே சரி இந்த ரப்பரை நீங்கள் வந்து கையில் வந்து நீங்கள் மாட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொன்றா அப்பப்போ நீங்கள் எடுத்து மாட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிஸ் ஆகவே ஆகாது. உங்களுக்கு எத்தனை கிளிப்ஸாக இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். ஏன்னா கிளிப்பு வந்து நம்மளுக்கு ஈஸியாகவே நம்மளுக்கு காணா போயிடும். அதுவும் குட்டி குழந்தைங்க நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா மஸ்ட் அதை வச்சு தான் விளையாடுவாங்க. ஸோ இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ரிசல்ட் கொடுக்கும். அடுத்த டிப் என்னன்னா, தோசை மாவில் வந்து இதை மட்டும் சேர்த்து பாருங்க. தோசை வந்து நல்ல வாசனையாக ஹோட்டல்ஸில் ஊற்றுற மாதிரி நம்மளுக்கு ரொம்பவே கிறிஸ்பியாக கிடைக்கும். இதில் ஒன்றுமே இல்லைங்க, கொஞ்சமாக வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எடுத்துருக்க மாவு அளவுக்கு வந்து இந்த மாதிரி 2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் நல்லா அப்ளை பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
ஸோ கலந்து விட்டு நீங்கள் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக செம்ம சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரசித்து சாப்பிடுவாங்க. எல்லாருமே உங்கள்கிட்ட கேட்பாங்க, என்ன பண்ண நீ தோசை செம்மையாக இருக்கே, நல்லா மொறு மொறுன்னு இருக்கே, ஹோட்டலில் வாங்கின மாதிரி இருக்குன்னு கேட்பாங்க. இப்போ நார்மலாக வந்து நீங்கள் எப்பயும் போல் தோசை ஊற்றி எடுங்க. நீங்கள் தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற கரண்டி வந்து உங்களுக்கு கீழே வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு தோசை வந்து ஈஸியாக ஊற்றுறதுக்கு வரும். நீங்கள் இதுக்கு மேலே ஆயிலோ இல்லை நெய்யோ வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், தோசை நல்லா எடுத்துகிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்குங்க, நல்லா பேப்பர் மாதிரி இருக்கும். நீங்கள் மஸ்ட் மஸ்ட் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்க வீட்டில் இருக்கப்ப நீங்கள் ஊற்றி பாருங்கள், பிள்ளைங்க நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஷேர் பண்ணுற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. லாஸ்ட் டிப்ஸுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு வந்து எப்பயுமே வந்து நம்ம நைட் க்ளீனிங் பண்ணிட்டு தான் படுப்போம் இல்லையா? அப்போதைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்கள் கிச்சன் எப்பயுமே ஸ்மெல்லோட ஒரு நல்ல வாசனையோட எப்பயுமே ஒரு க்ளீனிங் ஒரு ஃபீல் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மூடி அளவுக்கு வந்து டெட்டால் சேர்த்துக்கிறேன். டெட்டால் வந்து நம்ம கிச்சனில் பாக்டீரியாஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி தந்துடும். ஸோ அதுக்காண்டி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டெட்டால் சேர்த்துக்கலாம். நம்ம அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு ரூபா ஷாம்பு பாக்கெட் இருந்துச்சுன்னா அது ஃபுல்லாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம ஏன்னா இது வந்து ஒரு நம்மளுக்கு பிசு பிசுப்பு இல்லாமல் நம்மளுக்கு ஒரு கிளியராக நம்ம பண்ணி தரோம் இல்லையா? நம்ம ஒரு பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் கூட சேர்த்துக்கலாம். இருந்தாலும் நம்ம ஷாம்பு சேர்க்க இன்னும் நமக்கு வந்து ஒரு பளிச்சுங்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும். நம்ம ஸ்ப்ரே எப்போ ரெடி பண்ணாலுமே சரி, நம்ம தேக்க போகிற இன்க்ரீடியன்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், தண்ணி வந்து கொஞ்சமாக இருக்கணும்.
நம்ம
நம்ம தண்ணியை வந்து நிறையா ஊற்றி கலந்துட்டு இந்த இன்க்ரீடியன்ட்லாம் நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு ரிசல்ட் அந்த அளவுக்கு கிடைக்காது. ஷாம்புக்கு அப்புறம் வந்து நம்ம கொஞ்சமாக கம்ஃபர்ட் சேர்த்துருக்கோம். இது வந்து நம்ம வாசனைக்காண்டி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் பேக்கிங் சோடா, இது இன்னுமே நம்ம அதுக்கு க்ளீன் பண்ணால் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இன்க்ரீடியன்ட் வந்து இப்போ அந்த தண்ணிக்கும் இதுக்கும் வந்து கொஞ்சம் கூடவே இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஷேக் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் கிச்சன் வந்து ஒரு எப்பயுமே ஒரு க்ளீனிங்கான ஒரு ஃபீல் கொடுக்கும். ஒரு ஸ்மெல்லும் வந்து நல்லா குட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே நீங்கள் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா நம்மளுக்கு ஊறி வந்துடும். ஒரு 2 நிமிஷம் போதுங்க. ஸோ ஏன்னா நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துருக்கனால அதில் உள்ள கரை, சின்ன கரை எது இருந்தாலுமே டக்குன்னு நமக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ அதுக்காக தான் 2 நிமிஷம் விட சொல்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் தொடச்சி காமிக்கிறேன். ஒரு கிளாத் வச்சு நம்ம தொடச்சோம் அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆகி வந்துருங்க. நம்ம நைட் நைட் வந்து நம்ம டெய்லி நம்ம அடுப்பு வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிச்சன் எப்பயுமே நம்ம வந்து பல பலன்னு இருக்கும்.
ஒரு
நாள் ஃபுல்லாக நம்ம என்ன தான் வேலை பார்த்தாலுமே அந்த அடுப்பை நம்ம க்ளீன் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து அந்த நாளே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஸோ நைட் க்ளீனிங்கில் இதை மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எந்த ஒரு தண்ணி சோப்பு எதையுமே நம்ம அதிகமாக போட்டு கழுவலை. ஆனால் அடுப்பு வந்து எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு மஸ்ட் மஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட தாட்ஸை என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள்.
அடுத்து.
இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட உங்களை பார்க்குறேன். Thanks for watching.